வணக்கம் அன்பு மக்களே, I am back. So Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ப்ரோமோ ஃபூ வந்திருக்கு, அதை பத்தி கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ வாங்க வாங்க வாங்க, மூணாவது ப்ரோமோ மிஸ் பண்ணிட்டேன், சாரிங்க. ஏன்னா நமக்கு திடீர்னு ஒரு அர்ஜென்ட்டா ஒரு ஒர்க் வந்துருச்சா, அதனால லைவ்னா நம்ம வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசுவோம். ஸோ ஒரு எட்டு நிமிஷத்துல சரக்குன்னு ஒரு வீடியோ இறக்கிட்டு நான் பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டேன். ஓகே, ஸோ அதனால வர முடியல. ஸோ அதுக்கு ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். வீடியோ போட்டிருக்கேன், ப்ரோமோ த்ரீ பார்க்காதவங்க அங்கே போய் பாருங்க. ஓகேவா? வீடியோ ப்ரோமோ த்ரீன்னு போட்டிருப்பேன். ஓகே, அங்கே போய் நீங்கள் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாமா? ஆ, எல்லாம் ரெடியா இருக்கீங்களா? நாலாவது ப்ரோமோ. ஸோ நாலாவது ப்ரோமோவில் விட்டு வெளுக்கிறாப்புல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னைக்கு ஆறு மணிக்கு இன்னொரு ப்ரோமோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். வாய்ப்புகள் ஸ்லைட்டா இருக்கு, ஓகேவா? ஆனா கன்ஃபார்மா வருமா அப்படிங்கிறத சொல்ல முடியாது, பட் ஸ்லைட்டா இருக்கு. இந்த ப்ரோமோல வழக்கம் போல சேதுபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா பொழந்துட்டேன், பொழந்துட்டாப்ல, வேற லெவல் செய்கை அப்படிங்கிறது தான். எல்லாத்துக்கும் சமமா செஞ்சிருக்காப்ல. அதாவது விஜய் சேதுபதி வந்து ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, கடந்த மூணு வாரமாக அவருடைய அந்த இன்டென்ஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. அதாவது யாரையுமே ஒருத்தவங்கள டார்கெட் பண்ணி அடிக்காம, ரொம்ப பயஸ்டா இல்லாம பக்காவா எல்லா இடங்களிலும் வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு நகர்த்துறாரு. ஒரு சில இடங்களில் பயஸ்டு இருக்கு இந்த அரோரா மேட்டர்ல ப்ரோமோ த்ரீல, அதை நம்ம வந்து கண்டிப்பா பார்த்துதான் ஆகணும். கரெக்டா? ப்ரோமோ த்ரீல கேவலமா பண்ணாரு அரோரா. வந்து டாஸ்க் என்னங்க நீங்களே சொல்லுங்க. அதை முதல் மூணாவது ப்ரோமோ நான் வராதது முதல் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மூணாவது ப்ரோமோல நீங்க சொல்லுங்க, டாஸ்க் எப்படி வந்து வைக்கணும், எப்படி வைக்கணும் அந்த கல்லை? இப்படி ரெண்டையும் வச்சுட்டு இப்படிதானே கல் வைக்கணும். இங்க ஒரு கல், இங்க ஒரு கல், இங்க ஒரு கல், கரெக்டா? இப்படிதானே டாஸ்க் வைக்கணும். அவன் எப்படி வச்சிருந்தா? விஜய் சேதுபதி எப்படி வச்சிருந்தாரு? விஜய் சேதுபதி இப்படி வச்சிருந்தாரா? நடுவுல அந்த கல் இருந்துச்சா? இங்க இங்க ஒரு கல்லு, இங்க ஒரு கல் வச்சிருந்தாரு. ஆஹ் இதை பார்த்துட்டு அந்த அம்மா வந்து நமட்டு சிரிப்பு. அதாவது சேதுபதியை பார்த்து அங்க நடுவும் பச்சை புள்ள பால் குடிக்கிற புள்ள மாதிரி எழுந்துச்சு நிக்குது அப்படி. அதாவது இந்த அம்மாவுக்கு வந்து எதுலையும் சம்மந்தம் இல்லையா? எப்படி இந்த அம்மாவுக்கு வந்து எதுவுமே சம்மந்தம் இல்லையா? நான் வந்து பச்சை புள்ள பால் குடிக்கிற பிள்ளை அப்படின்னு வித்தா பால் குடுக்குற பிள்ளை அது. அந்த மாதிரி டேஞ்சரஸ் டெவில். அது எந்திரிச்சு அப்படியே நடிக்கிற, அப்படியே நான் அப்படி அப்படி வச்சுக்கிட்டு அப்படி சிரிக்கிறது, வாட்டர் மெலனை பார்த்துட்டு அப்படின்னு செய்யறது, சிரிச்சுக்கிட்டு பாத்தியா பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி வெறுப்பேத்துறது. ஒருத்தவங்க வந்து பார்த்துட்டு என்ன பாத்தியா என்ன புரியுதா அப்படின்னா என்ன நினைப்பான் அவன்?
அட மூதேவி, அட மூதேவி தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லுவான்ல, அது சொல்லணும்ல. இங்க பார்வதி அண்ட் திவாகர் கூப்பிட்டு போய் அந்த இடத்துல போட்டது ஆபாச குறியீடு மேட்டர் எடுத்தது ரொம்ப ரொம்ப தப்பு. ஓகேவா? அது பண்ணது தப்பு தான். ஏன்னா சபை நாகரிகம் இருக்கு, ஸ்ட்ரெயிட்டா பேசிருக்கலாம். பட் அரோரா பண்ணது ரெண்டு பக்கமும் பார்க்கணுங்க. பார்வதி பண்றதும் தப்பு அந்த இடத்துல, திவாகர் பண்றதும் தப்பு, அரோரா பண்றதும் தப்பு. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேவா? இங்க அரோரா மட்டும் நல்லவள், பார்வதி கெட்டவள் அப்படிங்கிற கான்செப்ட் கிடையாது. மூன்று பேருமே வந்து கெட்டவர்கள். ஏன்னா இதை வந்து சபை நாகரிகம் கருதி அவர்கள் வந்து கடைபிடித்திருக்க வேண்டும். அரோரா கிட்ட ஸ்ட்ரைட்டா வந்து பேசியிருக்க வேண்டும். பட் அதெல்லாம் அவங்க பேசல. அவங்க வந்து பின்னாடி கூடி சுத்தி ஒரு விஷயம் வந்து பண்ணாங்க, அது நீங்களே பார்த்துருப்பீங்க. அது பண்ணிருக்க கூடாது. எல்லா சபையிலையும் வச்சு அந்த ஆபாச குறின்னு சொல்லி எடுத்துட்டு வந்தது தப்பு. நேரா அரோரா பேசியிருக்கணும், பார்வதி பொறுத்து திவாகர் பொறுத்த வரைக்கும். இப்போ அரோரா வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அப்படி பண்ணி சிரிச்சு நமட்டு சிரிப்பு சிரிச்சு அப்படின்ற மாதிரி பண்ணது, குழஞ்சது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தவிர்த்திருக்கணும். அதுவும் தப்பு, அதையும் உடைச்சிருக்கணும். ஸோ விஜய் சேதுபதி அந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டார். எத்தனை பேர் அதை பிலீவ் பண்றீங்க? எத்தனை பேர் பிலீவ் பண்றீங்க? அதை மட்டும் கண்டிப்பா சொல்லுங்க. ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. ம், கண்டிப்பா சொல்லுங்க. ஏங்க அந்த பிஆர் பிஆர் என்ன போட்டுட்டு இருக்காங்களா, அவனெல்லாம் தூக்கி விடுங்களேன். ம், ஏற்கனவே ஒருத்தனை முடிச்சு விட்டார் துஷாரன். இப்போ கமருதீனை முடிக்கிறதுக்கு பிளான் பண்றான் அரோரா. ஆ, எவ்வளவு கேவலம் இது, எவ்வளவு கேவலம். சரி, இதை பத்தி அட்ரஸ் பண்ணியாச்சு. ஓகே, இப்ப நாலாவது ப்ரோமோ வருவோம். நாலாவது ப்ரோமோல என்ன கேட்டிருக்காங்க? நாலாவது ப்ரோமோல சரியா, நாலாவது ப்ரோமோல கனிக்கும் சபரிக்கும் மூஞ்சி வேர்க்க பயங்கரமான ஒரு குறும்படம் போடுறாரு சேதுபதி. இதான் சொல்றேன், அன்பயஸ்டா பண்ணணும். கரெக்டா பண்ணாரா? பார்வதிய அந்த இடத்துல தப்புங்கிறத அடிச்சீங்க, சூப்பர். அதே மாதிரி அவளுக்கு இணைக்கப்பட்ட அநீதி அதை பேசணும். நீங்க யாருக்காவது மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? இப்படி அடிக்கிறீங்களே, யாராவது தடுத்தீங்களா? ஆஹ், நீங்களே சொல்லுங்க. உடனே சாண்ட்ரா அப்பதான் சொல்லுது, இல்ல சார் அது நான் பார்த்துட்டு ஸ்டன் ஆயிட்டேன் அப்படின்னு. இந்த சாண்ட்ரா திவ்யாலாம் அதி ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு பார்த்துட்டு பார்வதியை பத்தி அப்புறம் நான் ஏதோ ஒன்று ஸ்டக் ஆயிடுச்சு சார், எனக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்றா சாண்ட்ரா. எப்படி போட்டு நடிப்பு பாருங்க, இப்பயும் நடிக்கிறான். ஆமா சார், அது குறிப்பிட்ட ஒருத்தவங்க வந்து ஜெயிக்கிற மாதிரி தோணுச்சுன்னு சொல்லி. ஏன் அங்க அதை சொல்ல வேண்டியதானே? இவ்வளவு பேசுற சாண்ட்ரா நின்னு அங்க சொல்ல வேண்டியதானே, ஏன் வந்து குரூப்பிசம் பண்றாங்க சார், இது தப்பா இருக்கு கனி, பண்ணாதீங்க தப்பா இருக்குன்னு சொல்லி அங்க பேச வேண்டியது. அங்கெல்லாம் அப்படி நின்னுக்கிட்டு பார்வதி அடி வெளுக்கிறான் பாரு, கும்கி டம்கு டம்கு டம்குன்னு பஞ்ச் பண்றானே. ஆஹ், ஒரு நாதி கேட்டீங்களாடா? எவனாவது ஒரு நாதி கேட்டீங்களா அவனை?
சரியா? அந்த இடத்துல அடிச்சது. சரி, அவ என்னதான் வந்தாலும் சரி, எவிக்ட் ஆன பிறகு வரக்கூடாதுன்னு டிஸ்குவாலிஃபைன்னு எப்படி சொல்லுவ? அந்த ஆட்டத்துல டிஸ்குவாலிஃபைடே கிடையாதுங்க, எப்படினாலும் ஆடலாம். யாரு நீ டிஸ்குவாலிஃபை பண்ற? திவ்யா டிஸ்குவாலிஃபை பண்ணிட்ட, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பார்வதி டிஸ்குவாலிஃபை பண்ணிட்ட, அப்புறம் எப்படி பார்வதி மட்டும் நீ டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டு சபரியை மட்டும் விட்ட? அவனு தானே முத ஃபர்ஸ்ட் இதுல யாரு எல்லை மீறினா? சபரி தானே மீறினா. முதல் போட்டியில யார் எல்லை மீறினா? சபரி தான் மீறினா. ரெண்டாவது போட்டியில திவ்யா கண்ணு காட்டினா சபரி. இவங்க தான் உத்தம மாதிரி பேசுறாங்க. திவ்யாவும் சபரி ஜெயிச்சதுதான் நினைச்சா, சபரி ஜெயிக்க வேணும், பாரதி ஜெயிக்க கூடாதுன்னு நினைச்சா, சாண்ட்ராவது நினைச்சா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடு வந்து இது பண்ணுது. பார்வதி எடுத்துக்கோங்க, அந்த கையில பிடிக்கணும்னு சொல்லி பிடிச்சிட்டு இருந்தாங்களா, அது பிடிக்கவே இல்லை பார்வதி. பார்வதி என்னத்தை கிழிச்சா அந்த இதுல? அவளும் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணல. அப்படிங்கிறப்ப மூணு பேரையும் டிஸ்குவாலிஃபை பண்ணிடணும். அதெல்லாம் பண்ணாம ரெண்டு பேரும் டிஸ்குவாலிஃபை பண்ணி சபரியை மட்டும் வச்சுக்கிறதுக்கு என்ன பண்றது? உடனே ஏஞ்சி வரா, வந்து திங்கு திங்குன்னு ஆடுறான். எப்படி வந்து திங்கு திங்குன்னு ஆடுறான். என்னடி பண்ற, ஏன் அப்படி பண்றீங்க, டிஸ்குவாலிஃபை பண்றீங்கன்னா அவ்வளவு வலிங்க. சும்மா நீங்க சும்மா இருப்பீங்களா வெளில போயிட்டு அப்படி அமைதியா இருப்பீங்களா? அதனால போய் ஆடி ஆடுறான். அப்ப இந்த மலை மாடு என்ன பண்ணுது, அப்படி திங்கு திங்கு திங்குன்னு குத்துது. அதுக்கு குறும்படத்தை போட்டு காமிக்கிறார் விஜய். பாருங்கடா என்ன மாதிரி நீங்க ரியாக்ட் பண்ணிருக்கீங்க, உங்க மூஞ்சி முகரையும் பாத்தீங்களா, கிழிஞ்சு தொங்குதுடா மூதேவிகளா, கிழிஞ்சு தொங்குது பாரு. அடி அடிதான் சேதுபதி பக்கா கேட்டாப்ல. இந்த இஷ்யூல விஜய் சேதுபதி நான் பாராட்டுறேன். ஆனா அரோரா இஷ்யூல பார்வதி அண்ட் திவாகர் தவறுகளை சுட்டிக்காட்ட தெரிந்த சேதுபதி அரோராவுடைய தவறுகளையும் சுட்டிக்காட்டியிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க லைக்க போடுங்க இந்த வீடியோ. அதே மாதிரி இந்த ஒயில்டு கார்டுல வரக்கூடிய அந்த ஜின், சாண்ட்ரா, திவ்யா இவங்க எல்லாருமே அதை விட கேவலமானவங்க, அதை விட ஈத்திரமானவங்க அப்படிங்கிறத நீங்க யாரெல்லாம் நினைக்கிறீங்க, அதையும் நீங்க சொல்லுங்க. அதாவது பார்வதியை வச்சு பார்வதிக்கு எதிராக ஒரு கேம் ஆடிக்கிறாங்க, முன்னாடி ஈன்னு இழிச்சுக்கிட்டு பின்னாடி போய் பார்வதியை பத்தி தப்பா பேசுறாங்க. பார்வதி அந்த தப்பு பண்ணல பாத்தீங்களா, இவங்க மட்டும் தான் பண்றாங்க. அப்ப எப்படிப்பட்ட இவங்க கேம் வந்து ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. Toxic toxic. Parvati கிட்ட ஒரே ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? சொல்லுங்க பாப்பா, யாராவது ஒரே ஒரு பிரச்சனை பார்வதி கிட்ட இருக்குது என்னன்னு சொல்லுங்க. ஒண்ணு இல்ல, ரெண்டு பிரச்சனை. ஒண்ணு வந்து அந்த மாக்கிங், அவர் மாதிரி பேசுறது ஒண்ணு. இன்னொன்னு இன்னொன்னு சொல்லிருங்க பாப்போம் கரெக்டா. ஆஹ் இன்னொன்னு சொல்லிருங்க.
கம்மு, அவ்வளவுதான். தருண் பிடிச்சிட்டான், தருண் பிடிச்சிட்டான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு. இந்த கம்ருதீன் அந்த எயிட்டீன் பிளஸ் மார்க்கிங் கண்டென்ட் இந்த ரெண்டையும் மட்டும் ஒழுங்குபடுத்திட்டான்னு வைங்களேன், ஆ போதும். அதான் கம்ருதீன் கூட எயிட்டீன் பிளஸ் போயிடும். மார்க்கிங் இந்த லாங்குவேஜ் அதை மட்டும் சரி பண்ணிட்டா அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி தப்பு இருந்தா ஒத்துக்கணும், தப்பு இருந்தா ஒத்துக்கணும், அவ்வளவுதான். இன்னொன்னு, ஆரம்பத்துல முத நாள்ல இருந்து இது வரைக்குமே யார் மாறாம இருக்கான்னு பாத்தீங்கன்னா பார்வதி திவாகர் தான். இதை நீங்க எத்தனை பேர் அக்செப்ட் பண்றீங்க? ஆரம்பத்துல இருந்து முடிகிற வரைக்கும். நடுவுல கொஞ்ச நாள் வந்து விஜய் சேதுபதி அடிச்ச உடனே தான் பார்வதி திவாகரும் ஓகே நம்ம ரொம்ப பேசுறோம்னு சொல்லிட்டு அமைதியா இருந்தாங்க. ஆனா அது கூட அமைதி தான், புயலுக்கு பின்னே அமைதி. இந்த வாரம் பிடிக்க அடிச்சு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதி திவாகரும் என்னன்னா நடக்கட்டும் நான் இப்படிதான் அப்படின்ற மாதிரி ஒரு கண்டென்ட் இருக்காங்கல்ல. இதை சொன்னோம்னா நம்மள என்ன சொல்றாங்கன்னா பிஆர்ன்றாங்க பார்வதிக்கு. அதாவது கேம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டான் எவனுமே, புரிய மாட்டேங்குது. எல்லாரும் எப்படி சப்போர்ட் பண்றாங்கன்னா ஒருத்தனை பிளண்டா அப்படியே சப்போர்ட் பண்ணிடுறாங்க. அப்படி பண்ணக்கூடாதுங்க. முதல்ல இருந்து பாருங்க, அனலைஸ் பண்ணுங்க. முதல் நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் பாருங்க, யார் யாரெல்லாம் எப்படி இப்படி மாறிக்காங்க உங்களுக்கே தெரியும். விக்ரம்லாம் வந்து முதல் நாலு வாரம் ஒண்ணுமே பண்ணல, திடீர்னு வந்துட்டு ஐயோ ஊ ஆ அப்படின்றான். புரியுதா? இந்த கேமுக்கு தான் பாக்குறேன். இந்த கேம்ல ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க அப்படிதான் பாக்கணும், சரியா? ஏங்க இன்னும் வந்து எவிக்ஷன் மாற்றம் இல்லைன்னு கிடையாதுன்னு வந்துருச்சு, சரியா? கனியும் இல்ல, இன்னும் எவிக்ஷன் வரல. ஸோ எல்லாரும் கொஞ்சம் பொறுமைக்காரங்கள், பொறுமையா இருங்க, ஓகேவா? ஏன்னா அதுதான் வரல. இப்ப நம்ம ரியாக்ஷன் போடுமா? சத்யா வாங்க ப்ரோமோக்குள்ள போவோம். ஓகே சத்யா, நீ ஆளை காணும் போலையே.
எந்த இடத்துல
I I think Paru is the change. இல்ல இல்ல, பாருக்கு டைட்டில் அடிக்கிறது இன்னும் நிறைய இருக்கணுங்க, நிறைய பண்ணணும். அவ டைட்டிலுக்குலாம் அந்த அளவுக்கு நம்ம வந்து பண்ண முடியாது பார்வதிய, சரியா? ப்ரோமோ ஃபோர் சத்யா வரல போல. சரி ஓகே, அவங்க அப்புறம் பார்த்துப்பாங்க.
பாரு என்ன பண்ணா டிஸ்குவாலிஃபை பண்ணீங்க?
கண்ணிட்டு கேட்கிறாரு, பாரு என்ன பண்ணா, எதுக்கு என்ன மைத்துக்கு டிஸ்குவாலிஃபை பண்ணீங்க கேட்கிறாரு.
ஹவுஸ்மேட்ஸும் கனியும் வந்து
இந்த அம்மா பாரு சாண்ட்ரா ஹவுஸ்மேட்ஸும் கனியும் ஒரு ஆளை மட்டும் இந்த அம்மா மட்டும் அதை வேடிக்கை பார்த்து அங்க வந்து பக்கோடா சாப்பிட்டு இருந்தாங்க.
ஒரு ஆளை மட்டும்
மூஞ்சி முகரையும் பாரு அப்படின்ற மாதிரி இருக்கும்.
வின் பண்ண வைக்கணும் அப்படின்றதுல உறுதியா இருந்த மாதிரி
ஆ உறுதியா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏமா அடி பண்ற, ஏன் அடி பண்ற? ஒண்ணு பார்வதியை திட்டு, இல்ல பார்வதியை காப்பாத்து. இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு சாண்ட்ரா பேசாத, தப்பா இருக்கு.
எனக்கு தெரிஞ்சது.
கனி காலை மிதிக்கிறாங்க,
காலை மிதிக்கிறாப்புல, கத்துறா அந்த பொண்ணு, அடிக்கிறான், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அன் கனி?
கத்துறாங்கல்ல, அப்ப கவனிக்கல நீங்க?
அப்ப கவனிக்கல கனி?
இந்த அக்கா அண்ணன்
இந்த அக்கா அண்ணன் தங்கி என்னம்மா இது திருப்பி திருப்பி இதே தான் பேசிட்டு இருக்க, இதே தான் பேசிட்டு இருக்க, இதே தான் பேசிட்டு இருக்க. ஆ இதே திருப்பி திருப்பி எவ்வளவுதான் சொல்லுவீங்க? அந்த அவளுக்கு தெரிய மாட்டேங்குது கனிக்கு. சரியா லதா, ரொம்ப நன்றிம்மா. ஆ ரொம்ப நன்றி. அவளுக்கு தெரிய மாட்டேங்குது கனிக்கு. அது எவ்வளவுதான் சொல்லி பாக்குறாரு, இந்த மாதிரி பண்ணாதம்மா பண்ணாதம்மா சேதுபதி சொல்லி பாக்குறாரு, அது சொல்ல கேட்கவே மாட்டேங்குது. திருப்பி திருப்பி அவன்கிட்டே போய் நிற்கிது. அண்ணன் தங்கச்சி எதுக்கு சொல்றீங்க பண்ணாதீங்கன்ற சபரிக்கும் புரிய மாட்டேங்குது. இல்லாட்டி ரெண்டு பேரும் கேம் நல்லா இருக்குங்க, சீரியஸா சொல்றேன், டஃபா இருக்கும், சூப்பரா விளாடலாம். ஏன் அதை பண்ண மாட்டாங்க?
எல்லாம் விட்டுடுங்க. இன்னும் நீங்க அந்த எமோஷனல் பாண்டிங்ல வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா
ஏன் அதை பண்றீங்க? சூப்பர் கேள்வி விஜய் சேதுபதி, வேற லெவல்ல. Love you love you Sethupathi.
உங்கள்ட்ட இன்னமும் இருக்குது. உங்களை
உங்கள்ட்ட இன்னும் இருக்கு, கமான் கமான்.
வீடியோ பாருங்க. வீடியோ பார்த்து நீங்க எல்லாம் எப்படிப்பட்ட
அதாவது இன்னும் இருக்கு உங்ககிட்ட, அதை தூக்கி போடுங்கன்றாரு சேதுபதி, தூக்கி போடுங்க அப்படின்றாரு.
நபரு தயவு செஞ்சு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
பாருங்க எப்படி அந்த வீடியோ போடுறேன், குறும்படம் போடுறேன் பாருங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க எப்படி பண்ணிருக்கீங்க அப்படின்னு. இதுங்களுக்கு பத்து குறும்படம் இல்லை, இருபது குறும்படம் போட்டாலும் திருந்தாதுங்க. இதுக்கு பத்து குறும்படம் இல்லை, இருபது குறும்படம் கொடுத்தாலும் திருந்தாதுங்க, திருந்தே திருந்தாது. அப்படிப்பட்ட ஆட்களை பிடிச்சிட்டு வந்திருக்காங்க இந்த சீசன்ல. என்ன பண்ண சொல்றீங்க சொல்லுங்க? இப்படிப்பட்ட ஈத்தரவாத ஆட்களை பிடிச்சு வச்சிருக்காங்க. வேற லெவல் குறும்படம் போட்டு காமிச்சிருக்காங்க. ஸோ இதே ஒரு ஜோஸ்ல நம்ம வந்து போலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க, மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. சரியா? மீண்டும் சந்திப்போமா? குறும்படம் இருக்கா அப்புறம்? இருக்கு, இருக்குமா இருக்குமா அனுராதா. சரியா? ஒரு ஒரு நிமிஷம் சாட் பார்ப்போம். பிரதர் பாரு பண்றது எரிச்சலா இல்லையா? இருக்குமா இருக்குமா, இருக்கதான் செய்யுது. அவங்களுடைய தவறு. அதுக்காக இந்த கேம்ல அவங்க ஒண்ணுமே பண்ணல, வேஸ்ட் அப்படின்னு நம்ம நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியல. எஃப்ஜே கேப்டன் வேற லெவல் இருக்கும். விஜய் ஓகே சூப்பர், பார்ப்போம் எஃப்ஜே பார்ப்போம். சுபிக்ஷா விக்டடா? சரி ஓகே பார்க்கலாம். சரி நான் பார்க்குறேன், அடுத்து போடுறேன். அவ வாய் okay. Diwakar saved okay super. பாருக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ். இல்லைங்க அது என்னுடைய இதுங்க, பாரு கரெக்டாக இருந்தால் சப்போர்ட் பண்ணி தாங்க ஆகணும். Sorry Paru real player. Diwakar has been saved Vijith okay thank you super, நல்ல விஷயம். நான் அடுத்த வீடியோவில் அதை பண்ணுறேன். நான் கேட்டிருக்கேன், ஒருத்தர் ஷோ போயிருக்காரு, அவரை கேட்டு நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? ப்ரோ ப்ரொமோ ஃபைவ் வருமா சொல்லுங்க. வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது திவ்யஸ்ரீ, வெயிட் பண்ணுவோம். விகடன் நியூஸ் நம்பாதீங்க. ஆமா, அவங்க காலில இருந்து பெரிய ஆர்டிகல் மாதிரி நம்ம வந்து நினைச்சோம், பார்த்தா வேஸ்டா இருக்காங்க. வீடு அமைதியா இருந்தா கண்டென்ட் பக்காவா கேஸ் இல்ல. அப்படி ஒண்ணு இருக்கு சுவந்தி. பட் என்ன சொல்றேன்னா இங்க யாருமே பண்ண மாட்டாங்க அந்த மாதிரி. புரியுதா உங்களுக்கு? யாருமே பண்ண மாட்டாங்க கண்டென்ட்டே. அப்ப என்ன பண்ண முடியும்? இவங்க தான் கத்தி ஆகணும். Please update the correct division bro. கண்டிப்பா பார்த்துட்டு சொல்றேங்க. Thank you. சரியா? திவாகர் சேவ்டு ஓகே.
பார்வதி பிஆர் கிட்ட சப்போர்ட் பண்ணாதீங்கன்னு சொன்னா எப்படி? டேய் என்னடா சொல்றது உங்களை போய் நான் தருண் அவனை தூக்கி விடு தருண். சரி ஓகே பார்ப்போம். பார்வதி பண்ணது தப்பு தாங்க, கண்டிப்பா அதையும் கேட்பாரு, கேட்காம இருக்க மாட்டாரு, கவலைப்படாதீங்க. ஓகே அதையும் கேட்கணும். Bye, thank you. Night episode review சந்திப்போம்.